எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய குறிப்புகளை பார்த்துட்ருக்கோம். உங்களுடைய ஆதரவும் தொடர்ந்து நமக்கு கிடைத்து கொண்டே வருது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயனினை கொடுக்கிற ஒரு ஆன்மீக குறிப்போடு நான் வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டின் இந்த திசையில் மட்டும் இதை மட்டும் செய்யுங்கள் போதும், கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, பண பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, இப்படி எல்லாமே தீரும், அடியோடு தீரும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்க்கலாம். வாருங்க, பதிவை முழுமையாக பாருங்க. வாஸ்து இன்னைக்கு இல்லை, நேற்று இல்லை, காலம் தொட்டே இந்த வாஸ்துவானது இருந்து வருகிறது. ஜோதிடத்தின் பல பிரிவுகளில் வாஸ்து அப்படிங்கிற ஜோதிடமும் ஒரு பிரிவு. கைரேக ஜோதிடம் இருக்குது, சகுன ஜோதிடம் இருக்குது, வானவியல் ஜோதிடம் இருக்குது. அந்த வரிசையில் வாஸ்து ஜோதிடம் அப்படிங்கிறது மிக மிக இன்றியமையாத ஒன்று. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 வருஷத்து அளவில் இந்த வாஸ்துங்கிறது மிகப்பெரிய அளவில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. நிறைய மக்கள் நம்பிக்கை வைக்கிறாங்க இந்த வாஸ்துவில். இப்போ ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னுங்கிற உடனே இன்ஜினியரை போய் நம்ம கலந்து ஆலோசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாஸ்து நிபுணரை தான் கலந்து ஆலோசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த வாஸ்து மேலே மக்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. இது சரியா தவறாங்கிற விஷயத்துக்குள்ளே போக வேண்டாம். பட் ஆனால் சிலருக்கு நல்ல மாற்றம் ஏற்படுது. ஆக்சுவலாக ஒரு வீடு புகுந்த பிறகு அந்த வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகிறத நம்மளால் பார்க்க முடியுது. சிலருக்கு வாடகை வீடு இருப்பாங்க, ஒரு வீட்டில் நல்லா இருப்பாங்க, இன்னொரு வீட்டுக்கு போனோடனே சரி வராது. இப்படி வாஸ்துவும் ஒரு மனிதனுக்கு சில சாதக பாதகங்களை கொடுத்து கொண்டு தான் இருக்குது. அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. இப்போ நாமளே இருக்கிறோம், நாம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறோம்? நவகிரகத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கோம். அதனுடைய அசைவில் தான் நாம் இயங்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம இரவில் எங்கே தூங்குறோம், எங்கே வசிக்கிறோம்? நம்ம வீடுகளில். ஸோ வீட்டில் ஒவ்வொரு திசையிலையும் கிரகங்கள் இருக்குது. ஸோ அதை நாம் கரெக்டான முறையில் வைக்கும் பொழுது நவகிரகங்களினுடைய கெடுபலன்கள் நம்மை சற்று குறைவாக தாக்கும். சொல்லுவாங்க இல்லையா, தலைக்கு வந்தது தலைப்பாவையோடு போச்சு. அந்த நிலை ஏற்படணும்னா வாஸ்து முறைப்படி வீடு அமைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றது. இந்த வாஸ்துவினால் என்னென்ன செய்ய முடியும்? ஒரு வீட்டில் வாஸ்து சரியாக அமைந்து விட்டால் பண வரவு வரும். ஒரு வீட்டில் வாஸ்து சரியாக அமைந்து விட்டால் குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும். ஒரு வீட்டில் வாஸ்து சரியாக அமைந்து விட்டால் தலைமுறை தலைமுறைக்கும் அந்த வீடு நிலைத்து நிற்கும். சில வீடுகள்லாம் பாருங்க, சொல்லுவாங்க தலைமுறை தலைமுறையா இருக்கிறேங்க அப்படிம்பாங்க. காரணம் என்ன? அந்த வீட்டினுடைய வாஸ்து சரியாக இருக்கு, நல்லா இருக்கு, அந்த குடும்பத்தாருக்கு அது ஏற்புடையதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
சிலருக்கு இந்த பூர்வீக இடம் வந்து சரி வராமல் இருக்கும். அதாவது ஜாதகத்தில் 5ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா பூர்வீகம் செட் ஆகாது, தாத்தார் பாட்டி சொத்துலாம் வந்து செட் ஆகாது. ஸோ அவங்களுக்கு என்னதான் வாஸ்து வச்சாலும் பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி போங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த வாஸ்துங்கிறது ஒன்றும் இல்லைங்க, நவகிரகங்களை நம்மளோட வீடுகளில் சரியான இடத்துல ஐக்கியப்படுத்தணும். நவகிரகங்களும் உபதேவதைகளும், அக்னி, வருணன், வாயு, இந்த மாதிரி உபதேவதைகளும் நவகிரகங்களும் வீடுகளில் இருக்கு. நவகிரக நீர், அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன், ராகு, கேது, சனி, செவ்வாய், இந்த மாதிரி நவகிரகங்களுடைய ஆதிக்கமும் ஒரு வீட்டில் ஒவ்வொரு பக்கம் இருக்கு. உபதேவதைகளான அக்னி, வாயு, இந்த மாதிரியான உபதேவதைகள், குபேரர், இந்த மாதிரியான உபதேவதைகளினுடைய பங்கும் ஒரு வீடுகளில் இருக்கு. ஸோ சரியானபடிக்கு சரியான இடத்துல அமைக்கப்படுவதா வாஸ்து. இந்த வாஸ்து பிரச்சனை ஒரு வீட்டில் வந்துடுச்சு, இப்போ தெரியாதனமா நம்மளுக்கே தெரியாமல் நம்ம ஒரு செயலை செய்கிறோம். இப்போ வீடு கட்டுறோம், வாஸ்து வச்சு கட்டல, இப்போ வாஸ்து பிரச்சனையாக இருக்குது. உடனே நம்ம என்ன பண்ணுறோம், ஐயையோ இது இப்போ வாஸ்து பிரச்சனை இருக்கே, இதை அப்புறப்படுத்திட்டு நம்ம திருப்பி கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறோம். மிக மிக தவறான ஒரு எண்ணம் அது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு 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 பாத்ரூம் கட்டுறதே ரொம்ப சிரமமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவு செஞ்சு வீட்டில் ஒரு போர்ஷன் கட்டுவாங்க. இந்த இடத்துல வாஸ்து சரியில்லைன்னு சொன்ன உடனே அந்த போர்ஷனை நீக்குவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் போயே உரிமையோட கண்டிப்பேன், வேணாங்க இப்படி பண்ணாதீங்க, எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, கட்டிட்டீங்க, இறைவன் உங்களுக்கு இப்படித்தான்னு கணக்கு போட்டான். ஸோ நீங்கள் என்ன பண்ணும், அதை சரி பண்ணுறதுக்கு பரிகாரங்கள் இருக்கே. எந்த ஒரு செயலுக்கும் பரிகாரங்கள் என்று இருக்குது. அதை செஞ்சு அதை நிவர்த்தி பண்ணிக்கலாமே. மனிதனுடைய வாழ்க்கையில வாஸ்து மட்டுமே விளையாடுவதல்ல, செய்யும் பாவ புண்ணியங்கள், நன்மை தீமைகள், அன்றாட வாழ்வில் செய்கிற விஷயங்கள், போன ஜென்ம விஷயங்கள், நம்மளுடைய பெற்றோர்கள் செய்த பாவ புண்ணிய கணக்குகள், இதை வச்சுதான் மனுஷனுடைய வாழ்வு இயங்குது. வெறும் வாஸ்து வச்சுவே ஒரு மனிதனால் உயரத்துக்கு போக முடியாது. அது வாஸ்துங்கிறது ஒரு 10% ஹெல்ப் பண்ணுது, அதை நான் ஒத்துக்கிறேன். பட் அதையே கண்மூடித்தனமாக நம்பி நிறைய பொருட்செலவில் செய்யப்பட்ட இடங்களை அப்புறப்படுத்துறதுங்கிறது சரியா இல்லை. அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, கோமதி சக்கரம் அப்படின்னுட்டு கடைகளில் விற்கும், ஆன்மீகம் பொருட்கள் விற்கிற கடையில் விற்கும், ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம், நெட்லேயே கூட இப்போ விற்கிறாங்க. கோமதி சக்கரம்ன்ட்டு அதனோட பேர். இது வந்து கிருஷ்ணனுடைய பரிபூர்ண அருள் பெற்றது. இந்த கோமதி சக்கரத்தை ஒரு 27 கோமதி சக்கரத்தை வாங்கி சிகப்பு கலர் துணியில், சிகப்பு பட்டு துணியில் மூட்டையாக கட்டி பூஜை அறையில் வச்சு தினம்தோறும் கும்பிட்டுட்டு வர பட்சத்தில், எப்படி நம்ம வீட்டில் ஃபோட்டோ, சுவாமி ஃபோட்டோ வச்சு கும்பிட்ற மாதிரி அதில் ஒரு பங்குவாக இந்த கோமதி சக்கரத்தையே வச்சு டெய்லி கும்பிட்ற பட்சத்தில் வாஸ்து பிரச்சனை தீரும். ஒரு வீட்டில் எவ்வளோ வாஸ்து பிரச்சனை இருந்தாலும் அது தீரும்.
அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சகல விதமான தோஷங்களும் தீரும். இது ஒரு சிறந்த முறை, வாஸ்து பிரச்சனையை நீக்கிற சிறந்த முறையாக கோமதி சக்கரம் திகழுது. அதே மாதிரி விளக்கேற்றுவது. விளக்கு எங்கெங்க ஏற்றணும் ஒரு வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீர் தொட்டிக்கு அருகில். இல்லைங்க தண்ணி தொட்டி இல்லைங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் எங்கே தண்ணீரை தேக்கி வச்சுருக்கீங்களோ, இப்போ பார்த்தீங்கன்னா பைப் இருக்குது, தண்ணி பைப் இருக்குது அப்படின்னு சொன்னால் தண்ணி பைப்பு கிட்ட, எதன் மூலமாக நீங்கள் தண்ணி பெறுறீங்களோ அந்த இடத்துல ஒன்று தண்ணி தொட்டிக்கு அருகில், இல்லைன்னா பைப்பு கிட்ட விளக்கு போடணும். இரவில் டெய்லி நைட் வந்து ஒரு விளக்கு போட்டுவாங்க. 48 நாட்கள் வாஸ்து பகவானை நினச்சி விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட வாஸ்து பிரச்சனை இருந்தாலும் உங்களோட வீட்டில் அந்த பிரச்சனை தீரும். ஸோ வாஸ்து பிரச்சனை அப்படின்னுட்டு தயவு செஞ்சு கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை நாம் சேதப்படுத்தவே கூடாது. சரிங்களா? இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அதே மாதிரி திசைகளில் கிழக்கு திசை அப்படிங்கிறது மிக முக்கியமான திசை. 8 திசைகளில் கிழக்குங்கிறது ரொம்ப முக்கியமான திசை. ஏன்னா தெய்வங்கள் வாழும் திசையாக கிழக்கு திசை பார்க்கப்படுது. தெய்வங்கள் வாழும் திசை எப்படி சொல்கிறோம்? சூரியன் எங்கெங்க உதிக்குது? கிழக்கு. சூரியன் யாருங்க? சிவ அம்சம். ஸோ சிவன் உதிக்கிற இடம் கிழக்கு. ஸோ அந்த கிழக்குங்கிறது தெய்வங்கள் குடிகொள்ளும். அதனால தான் பூஜையறை கிழக்கு பார்த்து வைங்கன்னு சொல்கிறதுக்கு அதுதான் காரணம். இந்த கிழக்கு திசை ஒரு வீட்டின் எந்த அளவுக்கு முக்கியமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு திசை எப்போதும் மூடி இருக்கக்கூடாது, முழுவதும் மூடி இருக்கக்கூடாது. அதனால தான் கிழக்கு பார்த்த மாதிரி வாசப்படி வைங்கன்னு சொல்கிறது. அப்படி வைக்க முடியல அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு சின்ன ஜன்னலாவது வச்சிருங்க. கிழக்கு பார்த்து வாசப்படி வைக்க முடியலன்னா பிரச்சனை இல்லை, ஜன்னல் வைங்க. இப்போ ஒரு புது ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்க. என்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டார், எங்கள் வீடு அமைப்பு வந்து தெற்கு பக்கம் பார்த்தவாறு இருக்கிற அமைப்பில் நாம் வீடு வச்சுருக்கோம், ஆனால் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டணும்னு சொல்கிறாங்க வாசப்படி வச்சு. அப்படி வச்சு எங்களுக்கு வழியே இல்லைங்க, ஒரு ஒரு கம்மியான இடைவெளியில் தான் நாங்கள் நடந்து போகணும், என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்குறேன். நான் சொன்னேன், காலமெல்லாம் அசௌகரியத்தில் நீங்கள் நடமாட போகிறீங்களா? தெற்கு பார்த்த மாதிரியே வீடு அமைப்பை வையுங்க, கிழக்கு பார்த்து ஒரு சின்ன ஒரு ஜன்னல் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அவங்க அழகாக செஞ்சாங்க, இன்றைக்கி சேமமாக தான் இருக்காங்க. அதாவது கிழக்குங்கிறது தெய்வங்கள் இருக்கிற திசை. காலையில் உதிக்கிற சூரியன்லேருந்து வர கதிர்வீச்சுகள் மூலமாக தெய்வங்களினுடைய அருள் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. ஸோ அதனால் கிழக்கு பார்த்த மாதிரி கதவோ அல்ல சின்ன ஜன்னலோ வைக்கிறதுங்கிறது நல்லது. இன்றைக்கி காலம் மாறிடுச்சு. நம்ம இந்த திசையை தான் சூஸ் பண்ணி நான் கதவு வைப்பேன், இந்த திசையை தான் சூஸ் பண்ணி நான் வீடு வைப்பேன், ஜன்னல் வைப்பேன், இதெல்லாம் வந்து இன்றைக்கி சொல்ல முடியாது. ஸோ கிழக்கு திசைங்கிறது ஃபுல் க்ளோஸாக இருக்கக்கூடாது, ஓப்பனாக இருக்கணும். கதவு வைக்கிறது நல்லது, இல்லைன்னா ஜன்னலாவது வைக்கிறது நல்லது. கிழக்கு திசை மூடி இருக்கக்கூடாது. அப்படி மூடி இருந்தால் பணவரவு தடைபடுங்கிறது ஒரு நம்பிக்கை. சரிங்களா? நானும் மறுபடியும் சொல்கிறேன், நம்பிக்கை சார்ந்தது தான்.
வச்சா நல்லது அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி பூஜை அறைங்கிறது ஒரு வீட்டில் அவசியம் இடம்பெற வேண்டிய ஒரு அங்கம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில தனியாக பூஜை அறை வைக்க முடியாது, கட்ட முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்படி இருக்கிறவங்க செல்ஃபில் அல்லது பார்த்தீங்கன்னா அதுக்குரிய ஒரு பொட்டி மாதிரி இருக்குது, அதில் வச்சு சுவாமியெல்லாம் கும்பிட்றாங்க, நல்லது. இப்பேற்பட்ட அந்த பூஜை அறை தென்கிழக்கு திசை பார்த்தோ வடமேற்கு திசை பார்த்தோ இருந்தால் நல்லது, சிறப்பான பலன் இருக்கும். தெய்வங்களுடைய படம் வந்து கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு ஃபோட்டோஸ்லாம் வச்சுக்கிறது இன்னும் சிறப்பானதாக இருக்கும், பணவரவும் அதிகரிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பூஜை அறை சுத்தமாக இருக்கணும். வீட்டில் சில இடங்கள் சுத்தமாக இருக்கணும். அதில் சமயக்கட்டு பூஜை அறை ஒன்று. பகலில் தெய்வங்கள் பூஜை அறையில் இருப்பாங்க, இரவில் தெய்வங்கள் சமையலறையில் இருப்பாங்க. இது ரொம்ப முக்கியம். தெய்வங்களினுடைய வாசங்கள் ஒவ்வொரு வீட்டிலுமே ஒவ்வொரு இடத்துல ஏற்படும். ஸோ இரவில் எப்பயுமே தெய்வங்கள் சமையல் கட்டில் இருக்குங்கிறதுனால இரவு நேரத்தில் சமையல்கட்டு சுத்தமாக இருக்கணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு தான் நீங்கள் போய் படுத்து தூங்குற மாதிரி இருக்கும். பகலில் பூஜை அறை நீட்டாக இருக்கணும். ஏன்னா பகலில் தெய்வங்கள் பூஜை அறைக்கு போயிடுவாங்க. ஸோ பூஜை அறை காலையில் எழுந்திரிச்சோடனே நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு விளக்கேற்றிட்டு கும்பிட்றது. ரெண்டு அறையும் சுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்தில், இந்த ரெண்டு அறையும் அசுத்தம் இல்லாமல் பவித்திரமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த வீட்டில் அளவில்லாத செல்வ வளம் ஏற்படுங்கிறத யாராலும் தடுக்கவே முடியாது. இந்த அளவு கடந்த பண வரவு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பூஜை அறையினுடைய அமைப்பும் சமையற்கட்டோட அமைப்பும் சரியா இருக்கிறது மிக முக்கியம். அதே மாதிரி ஒரு வீட்டினுடைய நிலைவாசலுங்கிறது ரொம்ப முக்கியங்க. நிலைவாசலை என்றைக்குமே மிதிக்கக்கூடாது. நிலைவாசலில் லக்ஷ்மி இருக்குது, வாக்தேவதை இருக்குது, குலதெய்வம் இருக்குது. மூணு தெய்வங்களும் சேர்ந்த இடம்தான் நிலைவாசல். நிலைவாசல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பவித்திரமானதுன்னு சொல்கிறோம்னா, நிலைவாசலில் நின்றுட்டு, அதாவது நிலைவாசல் மேலே இல்லை, உள்ளேயோ வெளியிலையோ நின்றுட்டு, அதாவது நம்ம தெய்வத்தை அழைக்கிறோம்னா உள்ளே இருந்து நம்ம நின்றுட்டு வெளியே இருக்கிற தெய்வத்தை சிரத்தையோட காலையில் அழைக்கணும் வாங்கன்ட்டு, அப்போதான் சிறப்பு. நிலைவாசலில் கால் பதிச்சு நம்ம நிற்கிறதுங்கிறதும் அது மேலே உட்காரது. சில பேர்லாம் பாருங்கள், வீட்டில் நிலைவாசலில் உக்காந்திட்டு தலை சீவுவாங்க, ரொம்ப தவறு. நிலைவாசலில் உட்காந்துட்டு ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் ரொம்ப தவறு. வாசப்படியில் உட்கார, அதாவது வாசக்கார அந்த நிலைவாசலில் உட்காரவே கூடாது. ரொம்ப பவித்திரமான இடமா நிலைவாசல் பார்க்கப்படுது. அந்த இடத்துல நாம் உட்காரக்கூடிய பட்சத்தில் அது லக்ஷ்மி அவமதிக்கிற செயலும் குலதெய்வத்தை அவமதிக்கிற செயலும். வாக்தேவதை அப்படிங்கிற ஒரு தேவதை இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல சொற்களுக்கு ததாஸ்து சொல்லுவாங்க. அதுதான் வாக்தேவதையோட வேலை. ஸோ நிலைவாசலில் உட்காந்து நம்ம ஏதாவது தெரியாமல் கூட தவறாக சொல்லக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாலும் வாக்தேவதை அதை ததாஸ்துன்னு சொல்லி அதையும் நிறைவேற வச்சிருவாங்க. அது நமக்கு அசுபமான பலனையே பெற்றுத்தரும். ஸோ நிலைவாசல் எப்பயும் சுத்தமாக இருக்கணும், உட்காரக்கூடாது. நீட்டாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில தண்ணி ஊற்றி தொடச்சிட்டு மஞ்சள் பூசிட்டு குங்குமம் இட்டுட்டு ரெண்டு பக்கமும் விளக்கு வச்சுட்டு பூ வச்சுட்டு தீபம் ஏற்றி சிரத்தையோடு கும்பிடக்கூடிய பட்சத்திலே அளவு கடந்த நன்மைகள் கிடைக்கும். முக்கியமாக குலதெய்வம் ஆவாகனமாகும். உங்களுடைய வீட்டுக்குள்ள குலதெய்வம் ஆவாகனம் ஆவாங்க. குலதெய்வம் வந்து ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் வரணும். குலதெய்வம் வராத வீட்டில் எத்தனை யாகங்கள் பண்ணாலும் எவ்வளோ பூஜைகள் பண்ணாலும் பலன் தராதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. ஸோ குலதெய்வத்தை மகிழ்வடைய வைக்கணும்னா நிலைவாசல் சுத்தமாக இருக்கணும். மேக்சிமம் நிலைவாசலை சுத்தப்படுத்தி விளக்கேற்றி பூ வச்சு பொட்டு வச்சு கும்பிட்றவங்க வீட்டில் குலதெய்வம் நல்ல முறையில் வாசம் செய்யும். குலதெய்வ வாசம் சரியாக இருந்ததுனாவே நம்மளுடைய வீட்டு வாஸ்தும் சரியாகும். அது பிரச்சனை இருந்தால் சரியாகும். வீட்டினுடைய செல்வ செழிப்பும் மேலோங்கும். அதே மாதிரி சில படங்கள் மாட்டி வைக்கிறதுங்கிறது சிறப்பான பலனை தரும். சில படங்கள் அப்படிங்கும்போது இந்த வாஸ்து சார்ந்த படங்கள், வாஸ்து பிரச்சனை இருந்தால் அது தீக்கிற மாதிரியான படங்கள் வைக்கலாம். வாஸ்து பிரச்சனையை காட்டிலும் ஒரு வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படணும்னா இந்த படங்கள் வைக்கலாம். என்னென்னா வெள்ளைக்குதிரை ஓடுறது, 7 வெள்ளைக்குதிரை ஓடக்கூடிய அந்த புகைப்படம் வீட்டில் மாட்டி வைக்கிறது அதீத நன்மை பெற்று தருங்க. அது எந்த விதமான டவுட்டுமே இல்லை. இந்த வெள்ளை குதிரைகள் அப்படிங்கிறது மன அமைதி தரும் ஒன்று, சூரியனின் அருள் தரும் ரெண்டு, குடும்பத்தில் அமைதி தரும். இந்த வெள்ளை குதிரைகளுடைய வேலை அதை தான். ஸோ புகைப்படங்கள் மூலமாக நன்மை பெற வேண்டும் என்றால் வெள்ளை குதிரைகள் ஓடும் புகைப்படத்தை வீட்டில் மாட்டி வைப்பதுங்கிறது அவ்வளவு நன்மையினை பெற்றுத்தரும். அதே மாதிரி எவ்வளோ பெரிய வாஸ்து பிரச்சனை தோஷங்கள் உங்களுக்கு இருந்தாலும் கோபாலகிருஷ்ணனின் திருவுருவ படம், அதாவது குழந்தை கிருஷ்ணன், சின்ன குழந்தை கிருஷ்ணன் புகைப்படம் நாம் வீட்டில் மாட்டி வைக்கும்போது எப்பேற்பட்ட வாஸ்து பிரச்சனையும் கோபாலகிருஷ்ணன் நீக்குவார். மாயக்கண்ணன், மாதவன், கோவிந்தன் அந்த வாஸ்து பிரச்சனை வீட்டில் இருக்கிறத நீக்கி வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அத்தனையும் நீக்கி செல்வ செழிப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதில் ஐயமில்லை. ஸோ இந்த கோபாலகிருஷ்ணனுடைய திருவுருவ படத்தையும் வீடுகளில் மாட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது இல்லாமல் வெளியில் கண் திருஷ்டி கணபதி வைக்கிறது, வேல் இரும்பில் வேல் அடித்து வைக்கிறது, திருஷ்டி பொம்மைகள் வைக்கிறது, மஞ்சள் துணியில் எலுமிச்சை பழத்தை கட்டி தொங்க விடுறது, இது எல்லாமே நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை வீட்டுக்குள்ளே வராமல் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு விதமாக இது அமையும். இதே மாதிரி சில செடிகளுக்கும் இந்த வாஸ்து பிரச்சனையை தீர்க்கிற அமோக ஆற்றல்கள் உண்டு. வீட்டிலேயே நிறைய வாஸ்து பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு வெளியில் ரோஜா செடி வளர்ப்பது என்பது, சிகப்பு நிற ரோஜாக்களை நிறைய வளர்ப்பது என்பது வாஸ்து பிரச்சனையை தீர்க்க செய்யும். சில நேரங்களில் வாஸ்துக்களில் சில விதிவிலக்குகள் உண்டு. முட்கள் நிறைந்த செடியை வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். இப்போ இந்த சப்பாத்தி கல்லிலாம் இப்போ வந்துருச்சு. அதெல்லாம் வந்து ஆடம்பரத்துக்காக அழகுக்காக வளர்க்குறோம். சப்பாத்தி கல்லி மாதிரி இருக்குதா ஷேஃபில், அதெல்லாம் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது. ஆனால் வாஸ்துவில் ரோஜா செடிக்கு மட்டும் அந்த விதிவிலக்கு இருக்குது. ரோஜா செடியை வீட்டுக்கு முன்னாடி வளர்த்தால் வீட்டுக்குள்ளே வாஸ்து பிரச்சனைகள் எதுவுமே வராது. வாஸ்து தோஷங்களை தடுத்து நிறுத்தி வீட்டிலே செல்வ செழிப்பினை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இந்த ரோஜா செடியை வீட்டுக்கு முன்னாடி நட்டு வச்சு வளர்க்குறதுங்கிறது மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதே மாதிரி சில விஷயங்க வடக்கு பார்த்தவாறு கடிகாரம் வைக்கிறது வாஸ்து பிரச்சனையை தீர்க்கும், செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா எந்த திசையை நோக்கி சத்தங்கள் எழுப்பப்பட்டு கொண்டே இருக்குதோ அந்த திசையில செல்வ வளம் பெருகும். ஸோ வடக்கு திசைங்கிறது குபேர திசை. அந்த திசை பார்த்த மாதிரி கடிகாரத்தை நீங்கள் மாட்டி வைக்கும்போது அந்த திசையில் டிக் டிக் டிக்னு எப்போ பார்த்தாலும் அந்த கடிகாரம் முள் நகரும் போது சத்தம் வந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த சத்தம் வடக்கு திசையில் கேட்டுகிட்டே இருக்கும்போது வடக்கு திசை ஆக்டிவேட் ஆகும். வடக்கு திசையின் அதிபதி யாரு? குபேரர். ஸோ குபேரர் வந்து அருள் புரிவார். அதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை, நகை பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனைன்னு சகல விதமான பிரச்சனைகளும் அடியோடு தீர்வதை உங்களால் பார்க்க முடியும். இந்த மாதிரியான வாஸ்து குறிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த நீண்ட பதிவு. எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.